அனைவருக்கும் வணக்கம்.
இயற்கை எழில் கொஞ்சம் இந்த பச்சை பசேல்னு இருக்கிற தோட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா வடமணிப்பாக்கம் கிராமத்தில் இருக்குங்க. ஒரு விவசாய தம்பதி கிராமத்தில் இருக்கும் இளைஞர்களுடைய சப்போர்ட்னால சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. பழ மரத்தில் மட்டும்
பத்து வகையான மரங்கள் வச்சுருக்காருங்க.
டிம்பர் வகையில் நாலு வகையான டிம்பர் மரங்கள் வச்சுருக்காருங்க. மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு மரங்கள் இந்த தோட்டத்தில் இருக்குங்க. பல வகையில் மா, கொய்யா, பலா, சப்போட்டா, எலுமிச்சை, ஆரஞ்சு, ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள், யானை அத்தி, சாத்துக்குடி, நவப்பழம், வெள்ளை நவப்பழம், மாதுளை,
பெரிய நெல்லி, வாழை மரம், தென்னை மரம் மட்டும் நானூறு மரம் வச்சுருக்காருங்க.
அரிய வகை செடிகளான
மனோரஞ்சிதம், செண்பகப்பூ, பட்டை.
டிம்பர் வகையில் மகாகனி, தேக்கு, ரோஸ்வுட், வேங்கை வச்சுருக்காருங்க.
டிம்பர் வகையில் மட்டும் ஆயிரத்தி இரநூறு மரம். இந்த கிணறு ஆழம் முப்பத்தெட்டு அடி, நாற்பத்தைந்து அடி அகலம். இயற்கை உரங்களை மட்டுமே சொட்டு நீர் மூலியமாக செடிகளுக்கு கொடுக்குறாருங்க. இந்த அழகான தோட்டத்தை இயற்கை முறையிலேயே விவசாயம் பண்ணுற அந்த தம்பதிகள், இளைஞர்கள், அச்சரப்பாக்கம் விவசாய அதிகாரிகள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.